வணக்கம். இந்த பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கிரேடு த்ரீக்காக கேட்கப்பட்ட பொதுத்தமிழ் கேள்வி. இது பத்தாம் வகுப்பு தரம் தான். பொது இப்போ நூறு கேள்விகளை ரிவைஸ் பண்ண போகிறோம். இது புது பாடத்திட்டத்துப்படி இருக்கும். ஏற்கனவே நான் பழைய வினா பழகுல அஞ்சு ஆறு கேள்விகள் போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பதினேழு வரைக்குமான குரூப் ஃபோர் குரூப் டூ கேள்விகள் அதில் இருக்குது. அதில் எல்லாமே வந்து பழைய புத்தகத்தை ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. சரி, புது புக்கும் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த கேள்வியை பார்க்க போகிறோம். கேள்வியோடு சேர்த்து கூடுதல் தகவல்களும் இதில் இடம்பெறும். ஒரு தடவை படிக்கும்போது இதுக்கு பக்கத்தில் என்ன கேள்வி இருக்கும், ஏன்னா மொதல் வரி இந்த கே கொஷின் பேப்பரில் கேட்டால் அடுத்த கொஷின் பேப்பரில் அடுத்த வரியை கேட்குறாங்க. கண்டிப்பாக அது நீங்கள் திரும்ப திரும்ப கேள்வியை பார்க்கும்போது வினாத்தாட்களை திரும்ப ரிவைஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும். வாங்க பார்க்கலாம். தொடர்ந்து படிங்க, ரிவைஸ் பண்ணுங்கள். ஆதி சித்தராக கருதப்படுறது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருமூலர். திருமூலர் தான் வந்து பதினெண்டு சித்தர்கள்லையும் இருப்பார், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்லையும் இருக்கிறது யாருன்னா திருமூலர் தான். திருமூலர் இயற்றினது தான் திருமந்திரம். அது பத்தாம் திருமுறையாக வச்சுருக்காங்க. திருமந்திரத்தில் எத்தனை தந்திரம் இருக்குன்னு கேட்பாங்க. ஒன்பது தந்திரங்கள் இருக்குது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிறதும் திருமூலர் சொன்னது தான். ஐந்து கரத்தனைன்னு ஒரு பாடல் இருக்குது, அதுவும் திருமந்திரத்தில் உள்ளது தான். நூல்கள் நூலாசிரியர் பார்க்கலாம். காற்றிலே மிதந்த கவிதை வந்து மு அருணாச்சலம். ஏட்டில் எழுதாத கவிதைகள் அது அன்னகாமு. பவளக்கொடி மாலை எழுதுனது கருணானந்த சுவாமிகள். நாடோடி இலக்கியம் கீவா கீவா ஜெகநாதன் தான் வந்து நாடோடி இலக்கியம் எழுதுனது. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா நாட்டுப்புறவியலின் தந்தைன்னு கேட்டிருக்காங்க. வெறுமனே நாட்டுப்புறவியலின் தந்தைன்னு கேட்டாக்கா ஜேக்கப் கிரீம் தான் கொடுக்கணும். இதுக்கு ஆன்சர் வந்து ஜேக்கப் கிரீம்ங்கிறவர் தான் கொடுத்துருக்கணும். கே ஆனால் ஆன்சர் பார்த்தீங்கன்னா வானமாமலை கொடுத்துருக்காங்க. தமிழ் நாட்டுப்புறவியலின் தந்தைன்னு கேட்டால் தான் வானமாமலை. வெறுமனே நாட்டுப்புறவியலின் தந்தை வந்து ஜேக்கப் கிரீம் அப்படிங்கிறவர். அடுத்து புதிய ஆத்திச்சூடி எழுதுனது யாருன்னு கேட்டிருக்காங்க. பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடி எழுதுனது நெல்லை சு முத்து. இந்த ஆத்திச்சூடியில் வரிகளை கேட்பாங்க. எவ்வனம் காத்தல் செய்ன்னு ஒரு தடவை கேட்டிருக்காங்க. எவ்வனம் அப்படின்னாக்கா இளமை, இளமையை காக்கணும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி நிறைய வரிகள் இருக்குது புதிய ஆத்திச்சூடியில். புதிய ஆத்திச்சூடி படிங்க. குன்றென நிமிர்ந்து நீர், கீழோர் கஞ்சேல், சூரரை போற்று, செய்வது துணிந்து செய், தெய்வம் நீ என்றுணர், அதே மாதிரி எவ்வனம் காத்தல் செய், வைய தலைமைகொள், இது எல்லாமே வந்து புதிய ஆத்திச்சூடியில் இருக்கிற வரிகள் தான். புதிய ஆத்திச்சூடியை எடுத்து படித்து பாருங்கள். அதில் நிறைய நல்ல நல்ல வரிகள் இருக்குது. சூரரை போற்றுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். படம் கூட இருக்குது. செய்வது துணிந்து செய், தெய்வம் நீ என்றுணர், எல்லாமே எனக்கு பிடிச்ச வரிகள். உங்களுக்கும் நிறைய வரிகள் அதில் பிடிக்கும். அந்த ஆத்திச்சூடி எடுத்து படித்து பாருங்கள். இதுக்கு மேலே வரிகளை தான் கேட்பாங்க. இந்த வரி எதுலேருந்து வந்தது அப்படின்னு கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்த கேள்வி அடுத்த கேள்வியில் பாண்டிய நாடு எந்த வளம் மிக்கதுன்னு கேட்டிருக்காங்க. முத்து வளம். இதில் வந்து சேர நாடு வேழமுடைத்து, சோழ நாடு சான்றோன் உடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து. அடுத்த கேள்வி, தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. மனோன்மணியம். முதல்னு சொல்லி நிறைய கேள்வி வரும், பார்க்கலாம் அதை. முதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சு முதல் காப்பியம் சிலப்பதிகாரம் கேட்பாங்க. முதல் சிறுகதை குளத்தங்கரை அரசமரம். முதல் புதினோ நாவல் இது வந்து பிரதாப முதலியார் சரித்திரம். முதல் நூல் அப்படின்னு கேட்டாலே நன்னூல் தான். முதல்ல அச்சிடப்பட்ட நூல்னு கேட்டால் தம்பிரான் வணக்கம். அதே மாதிரி முதல் உரைநூல் எதுன்னு கேட்டாங்கன்னா இறையனார் களவியல் உரை. முதல் நிகண்டு சேந்தன் திகாவரம். முதல் அகராதி சதுரகராதி. முதல் இதழ் வந்து சுதேசமித்திரன். அடுத்து வந்து முதல் கணினி கூட கேட்பாங்க, திருவள்ளுவர். சரி, காவடி சிந்து பாடினது யாருன்னா அண்ணாமலையார். இவரை வந்து சிந்து தந்தை, அதாவது சிந்துக்கு தந்தைன்னா பாரதியார். காவடி சிந்து சந்தை யாருன்னு கேட்டால் அண்ணாமலையார். ஏன் அப்படின்னு கேட்பாங்க, வண்ணச்சிந்து பாடுறதுனால தான் அவரை காவடி சிந்தின் தந்தைன்னு சொல்கிறோம். இதை பற்றி லெவன்த்தில் இருக்குது, படிச்சுக்கோங்க. இவரை பற்றியும் நிறைய கேள்விகள் வருது. அடுத்த கேள்வி, சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம் எது?
இல்லாத காண்டம் வந்து ஆரண்ய காண்டம், அது கம்பராமாயணம் இருக்கும். இப்போ புகார் காண்டம் எத்தனை காதைன்னு கேட்பாங்க, பத்து. மதுரை பதிமூணு, வஞ்சி ஏழு காண்டங்களை உடையது. இதுக்கு ஆன்சர் வந்து ஆரண்ய காண்டம் தான் சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம். சிலப்பதிகாரத்தோட உட்பிரிவு என்னன்னு கேட்பாங்க. திருவிளையாடல் புராணத்தோட உட்பிரிவு என்ன அப்படின்னு கூட கேட்பாங்க. இந்த உட்பிரிவை மட்டுமே வச்சு கேள்வியாக கேட்குறாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. இரட்டை காப்பியம் அப்படின்னு அழைக்கப்படுறது எது? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தான் வந்து இரட்டை காப்பியம். ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிறு காப்பியம் ரெண்டுமே படித்து வச்சுக்கோங்க. இது ரெண்டுத்தையும் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இதில் பொருந்தாது எதுன்னு கேட்பாங்க. அடுத்து பாருங்கள், நாடக காப்பியம் என்று அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் பற்றி எவ்வளோ கேள்வி கேட்டாங்க பாருங்கள். சிலப்பதிகாரம்
வேறு பெயர்கள்லாம் பார்க்கலாம். முதல் காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், முத்தமிழ் காப்பியம், முதன்மை காப்பியம், பத்தினி காப்பியம், நாடக காப்பியம் தான் கேட்டிருக்காங்க. குடிமக்கள் காப்பியம், புதுமை காப்பியம், பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம் ஏற்கனவே வந்துருச்சா? ஒருமைப்பாட்டு காப்பியம், தமிழ் தேசிய காப்பியம், மூவேந்தர் காப்பியம், எட்டு பேர்கள் இருக்குது, படிச்சுக்கோங்க. கம்பர் அவை புலவராக விளங்கிய அரசவை எதுன்னா குலோத்துங்க அரசன். கம்பரை சுற்றி சுற்றி கேள்வி கேட்குறாங்க. பாடல் நூல்கள் கேட்பாங்க. சிலை எழுபது, ஏறு எழுபது, திருக்கை வழக்கம், அப்புறம் வந்து கம்பராமாயணம், இது எல்லாமே. சிலை எழுபதும் அவரோட தான். சடகோபர் அந்தாதியும் அவரோட நூல்கள் தான்.
தமிழ் இலக்கிய காப்பிய வளர்ச்சி யாருடைய காலத்தில் உச்சத்தை அடைஞ்சது அப்படின்னா கம்பரோட காலத்தில் தான். இப்போது தமிழுக்கு கதி அப்படிங்கிறத சொன்னது யாருன்னு கேட்டிருந்தாங்க ஒரு தடவை, செல்வ கேசவராய முதலியார். இவர் வந்து ஒரு ஆராய்ச்சியாளர், தமிழ் இலக்கண ஆராய்ச்சி நூல்லாம் வெளியிடுறவர் இவர் தான் சொன்னார். சரி, அடுத்து ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கம்பராமாயணத்தில் அயோத்திய காண்டம் ரெண்டாவது காண்டமாக இருக்குது. அயோத்திய காண்டத்தில் பதிமூணாவது படலம் தான் வந்து சாரி பதிமூணு படலங்கள் இருக்குது. ஓகேவா? எந்தெந்த காண்டத்தில் எந்தெந்த படலம் இருக்குன்னு பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா டென்த்தில் டுவெல்த்தில் ரெண்டு இடத்துல கம்பராமாயணம் வருது. அதில் ரெண்டு மூணு படலம் வருது. வதைப்படலம், கும்பகர்ண வதைப்படலம், சவரி நீத்த படலம் அப்படின்னு நிறைய வருது. அது பார்க்கணுன்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் இதில் கொடுக்குறேன். புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் அப்படிங்கிறது அறத்துப்பால் துறவறவியல்ல வர வாய்மை அப்படிங்கிறது முப்பதாவது அதிகாரம். பதினஞ்சாவது கேள்வி பாருங்கள். தேசம் உடுத்திய நூலாடைன்னு தாராபாரதி எதை சொல்கிறாரு? திருக்குறளை தான் சொல்கிறாரு. இந்த பாடலை படிச்சுக்கோங்க, எந்த வரியை வேணால் கேட்கலாம். தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை, மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வென்னும் மேலாடை அப்படின்னு சொல்லியிருப்பாரு தாராபாரதி பாடல் இது. இந்த பாடல் ரொம்பவே நல்லாயிருக்கும், எல்லா வரிகளையுமே படிச்சுக்கோங்க, எந்த வரி வேணால் கேட்கலாம். வழிப்பறி நிறை கவர்தல் இது ரெண்டும் எந்த திணைக்கு உரியதுன்னா பாலை திணைக்கு உரியது.
சு சமுத்திரத்தோட நூல் மட்டும் எதில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அவர் ஒரு துணைப்பாடம் எழுதியிருப்பார், தாய்மைக்கு வறட்சி இல்லை அப்படின்னு. வளர்த்தம்மா கதைன்னு ஒன்று இடையில கொடுத்துருப்பாரு, அதில் இருந்து தான் கேட்டிருக்காங்க. வாடாமல்லி, பாலைப்புறா, மண்சுமை, தலைப்பாகை தான் அவரோடது. காகித உரமும் அதில் வரும். வேரில் பழுத்த பலாவுக்கு தான் சாகித்ய அகாடமி வாங்கினார். குற்றம் பார்க்கில் அப்படிங்கிறதுக்கு தமிழக அரசோட பரிசு பெற்றிருக்காரு. இது எல்லாமே அதில் புக் பாக்ஸில் இருக்கிற கேள்வி தான் இது. இதை படிச்சுக்கோங்க. சமுத்திரம் படைப்புகள். உதித்த அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. மறைந்த. உதித்தன்னா தோன்றுறது, அதுக்கு எதிர்ச்சொல் மறைந்த. சார்பெழுத்து வகைகள் தெரிஞ்சுக்கோங்க. சார்பெழுத்து வகைகள் மொத்தம் பத்து இருக்குது. உயிர்மை, ஆயுதம், உயரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அதில் உயிரெழுத்து வரல, அதனால உயிரெழுத்து மட்டும் கிடையாது. எழுத்து மட்டும் இதில் பொருந்தாது. சார்பெழுத்து பத்து வகைப்படும். பின்வருவனவற்றுள் தாராபாரதி எழுதாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இருண்ட வீடு பாரதிதாசன் எழுதுனது. புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் எல்லாமே வந்து தாராபாரதியோடது. மரபு பிழை நீக்கின சொல் கேட்டிருக்காங்க. கருங்குயில் என்ன செய்யும்? கூவும். பாக்கியெல்லாம் தவறு. கருங்குயில் கூவுங்கிறது மட்டும்தான் சரி. அடுத்து ஒளி வேறுபாடு கேட்டிருக்காங்க. சின்னலை அப்படின்னா கடல் அலை, பெரிய அலை வந்து புற்று, சிறப்பு அலை வந்து கூப்பிடுதல், அலைனா அழைத்தல், அதான் சரியாக பொருந்தது. ஓரெழுத்து ஒரு மொழியில் ஓ அப்படிங்கிறது மதகு நீர் தாங்கும் பலகை அப்படிங்கிறது தான் ஓ. கோ அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு மதில். கோனா அரசன் கூட வரும். இதில் கோ அப்படின்னா மதில், மதிலை தான் வந்து கோன்னு சொல்லியிருக்காங்க. அகர வரிசை ஒன்று ரெண்டு மூணுன்னு கொடுத்துட்டு கேட்டிருக்காங்க. இதில் ரெண்டு ரெண்டு தானே. சா சி சி அப்படி வரும். சா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு, மூணு கிடையாது, ரெண்டு தான் ஃபஸ்ட்டு. ரெண்டு சா சி, சிலந்தி சால்பு, சிலந்தி சீருடை அப்படி தான் வரும். அதான் சரி. பி தான் வந்து சரி. அகர வரிசைப்படுத்துதலை சா சி சு. அடுத்து கீற்று கேணி காக்கை கூந்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் கா கீ அடுத்து கூ அடுத்து தான் கே. காக்கை கீற்று கூந்தல் கேணி.
முறையான தொடர் அமைப்பு கேட்டிருக்காங்க. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். அடுத்த கேள்வி, விட்டு விட்டு இதோட இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. அடுக்கு தொடர். பிரித்து பார்த்தா பொருள் தந்தால் அது அடுக்கு தொடர், இருமுறை தான் வரும், அதனால் அது அடுக்கு தொடர். இலக்கண குறிப்பை பொறுத்த சொல்லியிருக்காங்க. தாயும் சேயும் இது உம்மை தொகை. உம்மு வந்து மறைஞ்சு வந்திருக்கு, அதனால் உம்மை தொகை. முறுக்கு மீசை வந்தார் அப்படிங்கிறது அன்மொழி தொகை மாற்றி கொடுத்துருக்காங்க. கரும்பை தின்றான்ங்கிறது வேற்றுமை தொகை, இது ரெண்டுத்தையும் மாற்றி கொடுத்துருக்காங்க. வெண்குடைங்கிறது பண்பு தொகை. அப்போ ஆன்சர் வந்து ரெண்டும் மூணும் தான் தவறாக இருக்குது. அடுத்து மாறன் பத்தாம் வகுப்பில் படிக்கிறான், இதுக்கான வினாவை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. மாறன் எந்த வகுப்பில் படிக்கிறான், இதான் சரியான வினா. மனிதர்கள் செய்ய இயலாத கடினமான செயல்களை ரோபோக்கள் செய்கின்றன. ரோபோக்கள்னு பன்மையில் வந்திருக்கு, அதனால எவைன்னு முடியணும். மனிதர்கள் செய்ய இயலாத செயல்களை செய்பவை எவை? இதான் விடைக்கேற்ற சரியான வினா. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, மலைமுகம் காணா பயிர் போல ஓமைக்கு பொருத்தமான சொல் கேட்டிருக்காங்க. மலைமுகம் காணா பயிர் அப்படின்னா வறட்சி, வாட்டம், துன்பம். இதான் வந்து சரி. மழை இல்லைன்னா நம்ம எல்லாம் துன்பப்படுவோம் அப்படிங்கிறதுனால. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல் அப்படிங்கிறது பொருத்தமானது என்னென்னா, நினைத்த ஒன்று பிடித்த செயல் ஒன்று எதிர்பாராமல் நடக்கிறது தான் வந்து பழம் நழுவி பாலில் விழுந்தது போல். எதுகை மோனை இயைபு, இதில் எது வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. பெருமைக்கும் ஏனைய சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். பெருமை கருமம், இதில் எதுகை மட்டும்தான் வந்திருக்கு, அதனால இது அடி எதுகைன்னு கொடுத்துருக்கணும். அடுத்து குரட்பாவில் வந்துள்ள அளபடை நயத்தை தொடை நயத்தை கேட்டிருக்காங்க. என்ன வந்திருக்குன்னா அளபடை வந்திருக்கு, அடி அளபடை வந்திருக்கு. கெடுப்பதுவும் எடுப்பதுவும். இப்போ உம்மு உம்முன்னு வந்தாலே அது இன்னிசை அளபடை. அதே மாதிரி சொல்லில் ஈ வந்துடுது அப்படின்னா சொல்லிசை அளபடை. சொல்லிசை அளபடைனா ஈ வரும். ஓகேவா? அடுத்து முப்பத்தி ஆறு, யாருக்கு மருந்துண்ண தேவை இருக்காது? மருந்து அப்படிங்கிற அதிகாரம் தொண்ணூற்றி அஞ்சு பொருட்பாலில் இருக்குது. முன் உண்டது செரித்த பின் உண்டவருக்கு தான் வந்து மருந்து உண்ண தேவை இருக்காது.
உணவில்
சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கிறது எதுனா கருவேப்பிள்ளை. அடுத்து தூதுவளை பற்றி பார்க்கலாம். தூதுவளை வந்து சிங்கவல்லி அலர்க்கம்னு சொல்கிறோம். தூதுவளையை தூதுவளையை தான் வந்து வள்ளலார் ஞானப்பச்சிலைன்னு சொன்னார். கற்றாழைக்கு வேறு பெயர் வந்து குமரி கன்னி. குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படின்னு ஒரு தடவை கொஷினில் கேட்டிருந்தாங்க. அது கற்றாழை தான் அதுக்கு ஆன்சர். இதெல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தூதுவளை, சிங்கவல்லி, அலர்க்கம். அடுத்த கேள்வி முப்பத்தி எட்டாவது கேள்வி, தொன்மை தமிழகத்தில் யவனர் என்று அழைக்கப்பட்டவர்களில் ஒருத்தர் யாருன்னா கிரேக்கர். தொன்மை தமிழகத்தில் யவனர்கள்னு யாரை சொல்கிறோம்னா கிரேக்கர்களை தான் சொல்கிறோம். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம். யாதும் ஊரே யாவரும் கேளீருங்கிற வரிகளை உணர்த்துற பண்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. உலக பொதுமையை தான் உணர்த்துது. எல்லாருமே ஒன்று, யாருக்கும் யாரும் கேள்வி இல்லை, எல்லாமே பொது அப்படின்னு சொல்கிறது கணியன் பூங்குன்றனார் வரிகள். அடுத்து நாயக்கர்கள் ஆண்ட நிலப்பகுதி இவ்வாறு அழைக்கப்பட்டது. பாளையங்கள், பாளையம்னு பிரித்தாங்க. நாயக்கர்கள் வந்து எல்லாத்தையும் இடத்த எப்படி பிரித்தாங்கன்னா எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக பிரித்தாங்க.
பழங்காலத்தில் கடற்கரைகளில் உருவான பேரூர்களை என்னன்னு சொல்கிறோம்? பட்டினம்னு சொல்கிறோம். சின்ன சின்ன ஊர்லாம் குப்பம், பாக்கம் அந்த மாதிரி சொல்லுவோம். பேரூர் தான் வந்து பட்டினம். தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்னு ஏன் சொன்னாங்க? மேக்கர் வந்து காமராஜர் தான். ஏன்னா ரெண்டு தடவை வந்து பிரதமரை உருவாக்குனது அவர் தான். லால் பகதூர் சாஸ்திரி, அடுத்து இந்திரா காந்தி, ரெண்டு பேருமே வந்து இவரால் தான் வந்திருப்பாங்க. இவருக்கு வேறு பேர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு காந்தி, படிக்காத மேதை, பெருந்தலைவர், கர்ம வீரர், காமாட்சி அப்படின்னு நிறைய பேர் இருக்குது. பெண்ணுரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் யார் அப்படின்னா பாரதியார். அந்த சென்டென்ஸை அந்த இதுக்கு கரெக்டாக யார் பொருந்துறாங்களோ அவங்க தான் ஆன்சர். பெரியார். பெண்ணுரிமைக்கு மூட நம்பிக்கை, அதை வச்சு தான் ஆன்சர் பண்ணணும். வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி வந்து சதுரகராதி. சதுர் அப்படின்னா நான்குன்னு அர்த்தம். நான்கு வகையில் ஒரு ஒரு வேர்டுக்கும் பொருள் கொடுத்துருப்பாரு. அதனால தான் அதுக்கு பேர் வந்து சதுரகராதி. தேவநேய பாவாணர், அந்த பாக்ஸில் இருக்கிறத அப்படியே கொடுத்துருப்பாங்க. தேவநேய பாவாணர் என்ன செஞ்சார்? அகரமுதலி திட்ட இயக்குனராக இருந்தார். தமிழ் சொல்லாராய்ச்சியின் உச்சம் தொட்டவர். உலகத்தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குனராக இருந்தார். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி தலைவராக இருந்திருக்காரு. சரியான வரிகள் ஒவ்வொரு வரியுமே அப்படியே கொடுத்துருக்காங்க. இதில் மாற்றி கொடுத்துட்டு கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இந்த பாக்ஸை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர் வந்து சொல்லாய்வு கட்டுரை தான் இதில் கொடுத்துருப்பாங்க. இவர் அந்த உச்சம் தொட்டவர், செந்தமிழ் சொற்பிறப்பியல் இயக்குனர், உலக தமிழ் கழகத்தை நிறுவனவர், எல்லாமே இதுலேருந்து தான் கொடுத்துருக்காங்க.
மட்டும் இல்லாமல் இவருக்கு நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர்கள் இருக்குது மொழி ஞாயிறுக்கு. அடுத்து தமிழ் விடு தூதுங்கிற சிற்றிலக்கியத்தை பதிப்பித்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உவேசா தான் பதிப்பிச்சிருப்பார். இதில் சிற்றிலக்கியம் பற்றி கொடுத்துருப்பாங்க. தூது வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம்னாலும் அழைக்கப்படுது. தூது வந்து ஒரு சிற்றிலக்கியம். இதோட வேறு பெயர் தான் வந்து வாயில் சந்து இலக்கியம். இது என்ன வெண்பான்னு கேட்பாங்க. களி வெண்பா. தூது வந்து களி வெண்பாவால் இயற்றப்பட்டது. இது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. அடுத்து பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி அப்படின்னு சொன்னவர் மு வரதாசனார். அடுத்து கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. சமயத்துறையில் வடமொழி ஆதிக்கம் அதிகம் இருந்தாலும் தமிழ் தான் செல்வாக்கு பெற்றிருந்துச்சு. எப்படின்னா ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி பாடல்களை தமிழில் தான் பாடினாங்க. அதனால தான் அப்படின்னா கா கூற்று காரணம் ரெண்டுமே சரி. கூத்துப்பட்டறை அப்படிங்கிற நாடகக்குழுவை நடத்தி வந்தது நா முத்துசாமி. நா முத்துசாமி பற்றி நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஒரே பாக்ஸ் தான், இதில் இருக்க எல்லா வரியும் மாற்றி மாற்றி கேட்குறாங்க.
ரெண்டு வரி கேட்டாங்க. இதில் நாடகக்கலையை மீட்பதே தமது குறிக்கோளாக கொண்டது கேட்டாங்க. அதே வேளையில் நாடகத்தில் பயன்படும் நேரடி இசை முறையை அறிமுகம் செய்தது யாருன்னு கேட்கலாம். தாமரை திரு விருது பெற்றிருக்காரு, அதை பற்றி கேட்கலாம். நா முத்துசாமியை தான் வந்து கலை ஞாயிறுன்னு அழைக்கிறாங்க. இதுவும் ஏற்கனவே கேட்டாச்சு.
அடுத்து கண்ணீர் பூக்கள் கவிதை தொகுப்பு யாரோடது? மு மேத்தாவோடது. இவரோட முதல் கவிதை தொகுப்பே வந்து கண்ணீர் பூக்கள் தான். இவர் ரெண்டாயிரத்தி ஆறில் சாகித்ய அகாடமி விருது வாங்கினார், ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படிங்கிற நூலுக்காக. இது பாருங்க, நா பிச்சமூர்த்தியோடது வந்து அன்னம் விடுதூது கிடையாது, மீராவோடது தான் வந்து அன்னம் விடுதூது. பாரதியாரோட இதழ்கள் வந்து இந்தியா விஜயா சரி. பெருஞ்சித்திரனாரோடது வந்து தமிழ் நிலம், தென் தென்மொழி, தமிழ் சிட்டு, இது மூணுமே வரும். மீராவோட தான் வந்து அன்னம் விடுதூது. நா பிச்சமூர்த்தியோடது வந்து நவ இந்தியா ஹனுமன். இது ரெண்டுத்தையும் மாற்றி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சோர்ஸ் தான். நா பிச்சமூர்த்தியோடது நவ இந்தியா ஹனுமான் ஹனுமான் மீராவோடது வந்து தமிழ் விடுதூது. அதனால இது அப்படியே படிச்சுக்கோங்க, முக்கியமானது. இதில் தவறானது ஒன்று நாலு மட்டும்தான், அதே மாற்றி தான் கொடுத்துருக்காங்க. மீராவோடது அன்னம் விடுதூது, பிச்சமூர்த்தியோடது நவ இந்தியா ஹனுமான். இது வந்து படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க போல். இயேசு காவியம் வந்து கண்ணதாசன் பாடினது. கண்ணதாசனோட நூல் தான் வந்து இயேசு காவியம். கண்ணதாசனோட இயற்பெயர் என்னன்னா முத்தையா. அப்படியே தொடர்ந்து ஒருத்தரை பற்றியே ரெண்டு ரெண்டு கேள்வியை கேட்குறாங்க வேறு. சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடகம் வந்து பிசிராந்தையார் நாடகம். இதை எழுதுனது பாரதிதாசன். அடுத்து கிறிஸ்துவர்களின் தேவாரம் ராச்சன்ய மனோகரம் தான் வந்து கிறிஸ்துவர்களின் தேவாரமா. கிறிஸ்துவர்களோட கலைக்களஞ்சியம் கேட்பாங்க, அது வீரமாமுனிவர் இயற்றின தேம்பாவணி. அப்புறம் வந்து கிறிஸ்துவ கம்பர் கேட்பாங்க. கிறிஸ்துவ கம்பர் யார் அப்படின்னா ஹெச்ஏ கிருட்டிணப்பிள்ளை. ஹெச்ஏ கிருட்டிணப்பிள்ளை தான் வந்து கிறிஸ்தவ கம்பர்னு அழைக்கப்படுறவர். இதெல்லாம் வந்து கேட்பாங்க. இது புதுசு, கிறிஸ்துவர்களின் தேவாரம்ங்கிறது புதுசாக கேட்டிருக்காங்க. ரச்சன்ய மனோகரம், ரச்சன்ய மனோகரம் தான் வந்து கிறிஸ்துவர்களின் தேவாரம். கொஷின் பேப்பரை சோர்ஸ் ஆக்கி மாற்றி மாற்றி திரும்ப படிச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி ஐம்பத்தி ஆறு. முதல் ஆழ்வார்கள் யாருன்னா பொய்கை, பூதம், பேயாழ்வார். முதல்ல வந்து பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரத்தில் பிறந்தார். பூதம் வந்து மாமல்லபுரம், பேயாழ்வார் வந்து மயிலாப்பூர். தமிழகத்தில் ரசவாதிகள் என கருதப்படுபவர் சித்தர்கள். சித்தர்கள் பற்றி ரெண்டு கொஸ்டின் கேட்டாங்க. தமிழக ரசவாதிகள் சித்தர்கள். காளமேக புலவரோட இயற்பெயர் வரதன். வரதன் அழைக்கப்படுறது காளமேக புலவர். இந்த கேள்வி பாருங்க. சினமான தீயறிவை புகைத்தலாலே திரிலோக நாயகனை சினந்து சொன்னாய். தருமன் சொ தருமனை தான் வந்து திரிலோக நாயகன்னு சொல்லுவாங்க.
இதை சொல்கிறது, இந்த வரிகளை சொல்கிறது வந்து அர்ஜுனன். அர்ஜுனன் வந்து பீமனை பார்த்து சொல்லுவான். பீமன் இதுக்கு முன்னாடி இந்த இது சொல்கிறதுக்கு முன்னாடி பீமன் சொல்லியிருப்பான், தருமன் தானே வந்து கை தருமனோட கையால் தானே சூது ஆடினான், அதனால் அவள் கையை எரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவான். அப்போது அர்ஜுனன் சொல்லுவான், யாரை பார்த்து சொன்ன, அது யாரை பற்றி சொன்ன, யாருக்கு முன்னாடி, துரியோதனனுக்கெல்லாம் முன்னாடி நீ இந்த வார்த்தையை எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி வர்ற வரிகள் தான் இது. பாரதியாரோட பாஞ்சாலி சபதத்தில் வர வரிகள் இது.
ரொம்ப நல்லாயிருக்கும், படித்து பாருங்கள். இது யார் சொன்னான்னு கேட்கலாம். அதுக்கு அப்புறம் யாருக்கிட்ட சொன்னாங்கன்னு கூட கேட்கலாம். ஏன்னா யார் சொன்னதுன்னா அர்ஜுனன் சொன்னது. யாரை பார்த்து சொல்லுவான்? பீமனை பார்த்து சொல்லுவான். முக்கியமான வரிகள். இதுக்கு அடுத்த வரி தான் வந்து தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும்னு அர்ஜுனன் சொல்கிற வரிகள் வரும்.
அடுத்து சீராபுராணம் பற்றி கேட்டிருக்காங்க. சீராபுராணம் மூன்று காண்டங்கள், விழாத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹஜ்ரத்து காண்டம்னு வரும். இது வந்து தொண்ணூற்றி ரெண்டு பாடலும் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு பாடல்களை கொண்டது. ஐயாயிரத்தி ஒரு பாடல்கள் எதில் இருக்குது? கம்பராமாயணம் ஐயாயிரத்தி ஒன்று, சீராபுராணம் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு பாட்டு உடையது. திருவிளையாடல் புராணத்தை எழுதுனது பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடல் புராணம் எழுதுனது பரஞ்சோதி முனிவர். அடுத்து திருத்தொண்ட புராணம்னு அழைக்கப்படுறது பெரிய புராணம். சேக்கிழார் எழுதின பெரிய புராணம். சேக்கிழாரோட இயற்பெயர் தான் அருண்மொழித்தேவர். மாகால் அப்படிங்கிற சொல்லுக்கு இலக்கண குறிப்பு வந்து உரிச்சொல் தொடர். மாகால்ங்கிறது உரிச்சொல் தொடர். அடுத்து அறுபத்தி நான்காவது கேள்வி, குறுந்தொகை பற்றி சொல்லியிருக்காங்க. குறுந்தொகை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நானூற்றி ஒரு பாட்டு கொண்டது. தொகுத்தவர் வந்து பூரிக்கோ, தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. இதை நல்லங்கிற அடவுமொழியில் பாடுவாங்க. இது ஒரு அகப்பாடல். நாலுலேருந்து எட்டு அடி, குறைந்த அடியாக இருக்கிறதுனால தான் இதை குறுந்தொகைன்னு சொல்கிறோம். தொகுத்தது பூரிக்கோ, முத முதல்ல பதிப்பித்தது சௌரி பெருமாள் ஐயங்கார். இதோட கடவுள் வந்து முருகர். கடவுள் வாழ்த்து பாடினது பாரதம் பாடிய பெருந்தேவனார். அதனால இது ரெண்டுமே வந்து சரி. ஒன்று ரெண்டு ரெண்டு சரி. அடுத்து பொருந்தாத இணை கேட்டிருக்காங்க. நசைனா விருப்பம். இது வந்து குறுந்தொகை பாடல் தான். முத மேலே குறுந்தொகையை பற்றி கொடுத்துட்டு கீழே குறுந்தொகை பாடல் கேட்குறாங்க பாருங்கள். பிடிங்கிறது தவறு. பிடிங்கிறது வந்து பெண் யானை, களிறு தான் வந்து ஆண் யானை. யா அப்படிங்கிறது ஒரு வகை மரம், பொழிக்கும் அப்படிங்கிறது உரிக்கும். இதில் தவறாக இருக்கிறது ரெண்டு மட்டும்தான். நசை பெரிது உடையாள் அப்படின்னு வர்ற ஒரு குறுந்தொகை பாடல் தான் இது. லெவன்த்துன்னு நினைக்கிறேன். அடுத்த கொஷின் பார்க்கலாம். அறுபத்தி ஆறாவது கேள்வி, பத்து வயசுலேயே சொற்பொழிவு நட நிகழ்த்தும் ஆற்றல் பெற்றது யாருன்னா வள்ளலார். இது கொடுத்துருப்பாங்க, ஃபர்ஸ்ட் லைன் மட்டும்தான் கேட்டிருக்காங்க பாருங்கள். அடுத்த லைன்லாம் கேட்க போகிறாங்க, படிச்சுக்கோங்க. பதினோராவது வயதில் பாரதின்னு பட்டம் வாங்கிட்டார் பாரதியார். பதினஞ்சு வயசுலேயே வந்து இலக்கிய கழகத்துக்கு கவிதை எழுதி அனுப்புனது வந்து ஹியூகோ, விக்டர் ஹியூகோ. பதினாறு வயசுல தந்தையோட போர்ப்படை தளபதி ஆயிட்டாரு அலெக்சாண்டர். பதினேழு வயசுல ஊசல் குண்டோட ஆராய்ச்சியில் இறங்கிட்டாரு கலீலியோ. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வரிகள், கேட்கப்பட போகிற வரிகள்னு கூட சொல்லலாம். நிறைய தடவை கேட்டிருக்காங்க, படிச்சுக்கோங்க. தேனினும் இனிய தீந்தமிழ் பணுவல்கள் நாலாயிரம் பாடல் என்னன்னு கேட்டிருக்காங்க. பாடினது பன்னிரு ஆழ்வார்கள். இதான் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். இதில் பாடப்படும் தேசங்கள் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள். சிறுபஞ்ச மூலத்தில் பஞ்ச மூலங்கிறது ஐந்து வேர்கள். கண்டங்கத்திரி, சிறுவலந்துளை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சில். சில பேர் பேர் மாறி கூட வரும். சிறுபஞ்ச மூலம் ஐந்து வேர்கள். ஒப்புரவு என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஊருக்கு உதவுவது, நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு உதவுறது தான் வந்து ஒப்பு உறவு, ஒப்புரவு.
இதில் பொறுத்துக்க கேட்டிருக்காங்க பாருங்கள். அவன், அவள், அவர் அப்படிங்கிறது she, he, ஹிம்மு வரும்ல, பதிலீடு பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படிங்கிறது உளப்படுத்தாத தன்மை. நாம் முயற்சி செய்வோம் அப்படிங்கிறது உளப்பாட்டுத்தன்மை பன்மை. உளப்பாட்டுத்தன்மையில் பன்மையில் வந்திருக்கிறது தான் நாம் முயற்சி செய்வோம். நாங்கள், நாம் அப்படிங்கிறது தன்மை பன்மை பெயர்கள். அடுத்து எழுபத்தி ஓராவது கேள்வி. பாசிலை அப்படிங்கிறது எப்படி பிரியும் அப்படின்னா ஈறுபோதல் அப்படிங்கிற விதியெல்லாம் வரும். இதில் பசுமை கூட்டல் இலை. அதே மாதிரி தான் கேட்டிருக்காங்க. அருந்துணை அப்படிங்கிறது அருமை கூட்டல் துணை, ரெண்டு பிரித்து எழுதுக கேட்டிருக்காங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும் நன்னூலில் வர்ற வரிகள் பழையன கழிதலும் புதியன புகுதலும். வல்லினம் மிகா இடம் குறித்து சரியான கூற்று கேட்டிருக்காங்க. மிகா இடத்துக்கான சரியானது இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாது. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் சரி, பாக்கி மூணு தவறு. வன் தொடரில் மிகும், சாலதவங்கிற உரிச்சொற்கள் பின்னாடியும் மிகும். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் பார்க்கலாம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ஸ்ட்ரோம் அப்படின்னா புயல், ஸ்ட்ரோம்னா புயல். டொர்னடோ அப்படிங்கிறது சூறாவளி. டெம்பஸ்ட்னா பெருங்காற்று. வயல் விண்ட் அப்படின்னா வயல் விண்ட் அப்படின்னா சுழல் காற்று. வயல் விண்டுங்கிறது சுழல் காற்றுன்னு வரும். சுழல் காற்று வயல் விண்ட் அப்படிங்கிறது. பொறுத்துக. அடுத்த பொறுத்துக பார்க்கலாம். அடுத்து பொருந்தாத இணை கேட்டிருக்காங்க. இதில் எது பொருந்தலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. மில்லட்ஸ்னா சிறுதானியம், ஹேர்ப்னா மூலிகை, ஆன்டிபயோட்டிக்னா நுண்ணுயிர் முறி, ஜீன் அப்படின்னா பக்க விளைவு கிடையாது, மரபணு. மரபுனா மரபணுங்கிறது தான் சரி ஜீனுக்கு. நிறுத்தல் அப்படிங்கிற சொல்லின் வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. வேர்ச்சொல் எப்பவுமே வந்து கட்டளையாக தான் இருக்கும், அதை வச்சு கண்டுபிடிங்க. நிறுத்து அப்படிங்கிறது தான். நிறு, நின்று, நிறுவு இதெல்லாம் கட்டளை கிடையாது பாருங்க. வேர்ச்சொல் எப்பயுமே கட்டளையாக தான் வரும். மயங்கிய அப்படிங்கிறதுக்கு மயங்கு அப்படிங்கிறது தான் வேர்ச்சொல். இங்கே பாருங்கள், சூழ் அப்படிங்கிறது வேர்ச்சொல், கட்டளையாக இருக்கா? சூழ்ந்து கொள் அப்படிங்கிறது தான் சூழ். அதுக்கான வினையால் அணையும் பெயர் வந்து சூழ்வார்.
நட என்ற வேர் சொல்லின் தொழில் பெயர் கேட்டிருக்காங்க. தொழில் பெயர் தள், நடத்தல் அப்படின்னு வரும். தல் விகுதி வந்ததுனால நடத்தல், நடந்து, நட அப்படிங்கிறதெல்லாம் வராது. அடுத்து சரியான வரிசை முறையில் சொற்களை அமைங்க. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. ஞாயிறு உதிக்கும் திசைக்கு பெயர் கிழக்கு. சொற்களில் தொழில் பெயர் கேட்டுருக்காங்க. படித்து அப்படிங்கிறது தொழில் பெயர் கிடையாது. படித்தல் அல் வந்தாலே அது தொழில் பெயர். மார்கழி அப்படிங்கிற பெயர் சொல்லோட வகை வந்து காலப்பெயர். மார்கழிங்கிறது காலத்தை குறிக்கும் பெயர். எண்பத்தி நான்காவது கேள்வி பார்க்கலாம். பொருத்தமானவற்றை எழுத சொல்லியிருக்காங்க. உணர்ச்சி தொடர் பார்க்க வந்தான்ங்கிறது உணர்ச்சி தொடர் கிடையாது. வினா தொடர் கேட்டவன் யார், வினா தொடர் சரி. கட்டளை தொடர் தண்டனை கொடுங்கள் அப்படிங்கிறது கட்டளை தொடர். பிறவினை தொடர் வந்து ஆ எவ்வளவு உயரமான மரம், இது வந்து உணர்ச்சி தொடர். பார்க்க வந்தான்ங்கிறது பிறவினை தொடர். ஓகேவா? தண்டனை கொடுங்கள்ங்கிறது கட்டளை.
வினா தொடர் வந்து கேட்டவன் யார், இது ரெண்டு தான் வந்து சரி. தண்டனை கொடுங்கள்ங்கிறது கட்டளை தொடர், நல்லா பார்த்துக்கோங்க. பந்து உருண்டது, இது ரொம்ப முக்கியமானது, தன்வினை. பந்து எப்படி உருளுது? தானாகவே உருண்டு போகுது, அதனால அது தன்வினை. பந்து உருட்டினான் அப்படின்னா அது பிறவினை. பந்தை உருட்டினான்னா அது வருது பாருங்க. பிறவினை சொற்கள் எதுன்னு தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. உருட்டினான் அப்படிங்கிறது எதை வேணா சரி, எதை உருட்டினாலும் சரி, யாரோ ஒருத்தரை போட்டு உருட்டினா கூட அது பிறவினை தான். உருட்டினான் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? அதே மாதிரி பயிற்றுவித்தான் அப்படிங்கிறதும் பிறவினை. வேற என்னத்தோ ஒன்றத்தை செய்கிறோம், அதனால. பயின்றான்ங்கிறது தன்வினை பார்த்தீங்களா? இதில் தன்வினைங்கிறது உருண்டது அப்படிங்கிறது. அதே உருட்டினான், பந்ததான் இல்லை, எதை வேணால் உருட்டலாம். உருட்டினான் அப்படிங்கிற ஒரே வார்த்தையை வச்சு சொல்லிட்டாங்க, அது பிறவினை. அடுத்து பயிற்றுவித்தான் அப்படிங்கிறதும் பிறவினை. ஒன்றும் மூணும் தான் சரி. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார் அப்படிங்கிறது செய்வினை. ஃபுல் சென்டென்ஸையும் பார்த்தா தான் செய்வினைங்கிறத சொல்ல முடியும். ஆனால் தன்வினைங்கிறத பாதியை பார்த்தாலே சொல்ல முடியும். குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா அப்படிங்கிற பழமொழிக்கு பொருள் கேட்டிருக்காங்க. கவலை இல்லாமல் இருக்கிறது. குடல் கூழுக்கு அழுவுதாம், கொண்டை பூவுக்கு அழுவுதாம் அப்படிங்கிறது தான் சரியான பழமொழி. இது தமிழ் மட்டுமே ரொம்ப நாளாக காலங்காலமாக தெரிஞ்சவங்களாம் எழுதணுங்கிறதுக்காக. நூலக விதிகளை உருவாக்கியவரை குறிப்பிடு. முனைவர் ரா அரங்கநாதன் தான் வந்து நூலக விதிகளை உருவாக்குனது. இவரோட பிறந்த நாளை தான் வந்து நூலக தினமாக கொண்டாடுறோம். நூலக தினம் வந்து ஆகஸ்ட் டுவெல் தான் வந்து நூலக தினம். தேசிய இந்தியாவில் தேசிய நூலக தினம் வந்து ஆகஸ்ட் டுவெல். தொண்ணூற்றி ஒன்றாவது கேள்வி பாருங்கள். தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறந்தது அப்படிங்கிற சிந்தனையை கூர்னது திரு we Kalyana Sundaram. திரு அப்படிங்கிறது திருவாரூரை குறிக்கும். தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என்று பெயர் சூட்டி வள்ளியம்மைக்கு பெருமைப்படுத்தின கூட்டுறவு சங்கம் எதுனா நெசவாளர் கூட்டுறவு சங்கம். தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை நிறைவேற்ற துணை நின்றவர் யாரு அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம். யாருக்கு? முத்துலட்சுமி அம்மையாருக்கு.
தொண்ணூற்றி நான்காவது கேள்வி, வரிது நில இயக்காயமும் அப்படின்னு வானத்தில் காற்றில்லா பகுதியை கூறுவது புறநானூறு. மறுபடியும் புறநானூரே ஆன்சராக வர மாதிரி கேட்டிருக்காங்க பாருங்க. உரிமிட துதவா உவர் நிலம்னு சொல்கிறதும் புறநானூறு தான். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்கிறது யாருன்னு கேட்டிருக்காங்க. இந்த மூணு கேள்வியுமே வந்து பழைய புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொல்கிறது ஔவையார். இது ஓல்டு டென்த்து புக் இந்த மூணு கொஷின்ஸுமே. அடுத்து தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, இறந்தாரை பற்றி பாடும் இசைக்கலை வந்து ஒப்பாரி. இறந்தவங்களுக்கு வைக்கிறது தான் வந்து ஒப்பாரி. அடுத்து பொறுத்துக நூல் நூலாசிரியர் பெயர். சிவப்பு ரிக்ஷா. சிவப்பு ரிக்ஷா வந்து திரு ஜானகிராமன், தி ஜானகிராமன். சக்கரவாகதம் வந்து சக்கரவாகம் சிதம்பர சுப்பிரமணியம். ஜனனி லாசா ராமாமிர்தம். திரிபுரம் வந்து கு அழகிரிசாமி. கு அழகிரிசாமியோட நூல்கள்லாம் படிச்சுக்கோங்க, டென்த்து புக்கில் இருக்குது.
அடுத்து சரியான தொடர்களை தேர்ந்தெடுக்க. பகைவர்களின் ஆணிரை கவர்ந்து செல்லும் போது ஆக்கோட்பறையை முழங்குவர். சமய சடங்குகளின் போது கோவில் திருக்கா திருவிழாக்களிலேயும் வந்து சங்கு முழங்கும் வழக்கம் இருக்குது. இது நைன்த்து புக்கில் ஒவ்வொரு இசை கருவிகளை பற்றிலாம் கொடுத்துருப்பாங்க, அது எதுக்கு பயன்படும் அப்படின்னு அதுலேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. மூன்றாவது, விலங்கு தோலில் செய்து பலாமர பட்டையில் கட்டப்படும் கருவி தான் வந்து திமிலைங்கிறது தவறு.
பறை பாண்டில்னு சொல்ல மாட்டோம், ஜால்ராவை தான் வந்து பாண்டில்னு சொல்லுவோம்.
அதனால் ஒன்றும் ரெண்டும் தான் வந்து சரி. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு விரும்பி மூவா யாருக்கு கடிதம் போட்டார் அப்படின்னா தம்பிக்கு கடிதம் போட்டார். மூவா கடிதமும் வந்து பழைய தமிழ் புக்கு தான்.
இதோட குரூப் த்ரீ ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்கப்பட்ட நூறு கேள்விகள் பார்த்தோம். எதை படிக்கணும், எதோட சேர்த்து படிக்கணும், எதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு தெரிய வரும். அதுக்காக தான் இந்த கேள்வியை ரிவைஸ் பண்ணுறது. இது பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக்கோங்க. வீட்டிலே இருந்து படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதில் கொஞ்சம் அதிகமாக சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.